அல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, இஃப்தார் கரீம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ்வின் கிருபையினால் ரமலான் மாதத்தை அடைந்தோம். மூன்றில் இரண்டு பகுதிகளை முடித்துவிட்டு மூன்றாவது பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் முதலாவது பத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு உரியவர்களாகவும், இரண்டாவது பத்தின் மூலம் மகஃபிரத் பாவ மன்னிப்புக்கு உரியவர்களாகவும், இப்பொழுது அடைந்திருக்கின்ற இந்த இறுதி பத்தை நரக விடுதலைக்கும் காரணமாக ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு, அன்பானவர்களே, பொதுவாக இந்த இறுதி பத்துடைய அமல்களை வைத்துதான் நம்முடைய சென்ற இரண்டு பகுதிகளுடைய அமல்களுடைய நிலைமை புரியும். நம்முடைய மார்க்கத்தில் இருக்கின்ற உறுதிப்பாடு தெரிய வரும். இறுதிக்கட்ட அமல்கள்தான் நிலையானவர்களுடைய அடையாளமாக இருக்கும். இன்னமல் அமால் பில் ஹவாத்தீம். இறுதி கட்டத்தை வைத்து தான் அமல்கள் முடிவெடுக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும், கபூல் செய்யப்படும் என்ற ஹதீஸுக்கிணங்க, பொதுவாக தொழுகையிலே நாம் நோக்குகின்ற ஒரு விடயம்தான், நமக்கு ஷைத்தான் ஊசலாடுவது கடைசி கட்டத்தில் தான். தொழுகையை முறிக்க வஸ்வாசை உண்டு பண்ணுவது, புது முறிந்தது போன்ற எண்ணங்களை உண்டு பண்ணுவது, சிந்தனைகளை சிதறடிப்பது கடைசி கட்டத்திலே. ஒன்று அத்தஹியாத்திலே வருவான், சலாம் கொடுக்க நெருங்கும் பொழுது, அல்லது கடைசி ரக்காத்திலே வருவான். முதலாவது ரக்காத் இரண்டு ரக்காத்தை விட இறுதி கட்டத்திலே தான் ஷைத்தானுடைய அந்த அமலை செய்ய விடாமல் அப்படியே முறியடிப்பதற்கு அவனுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கும். எனவே இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம், ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் இறுதி பகுதியிலே. அந்த அமைப்பிலே கண்ணியமானவர்களே, இதை நாம் பல அமல்களை கொண்டு சிறப்பித்துக் கொள்ள வேண்டும். லைலத்துல் கதிர் வரும் என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்ட பகுதி. இறுதி பத்திலே தேடிக்கொள்ளுங்கள், ஒற்றைப்படைகளை தேடிக்கொள்ளுங்கள். தஹர்ரு லைலத்துல் கதிர், லைலத்துல் கதிரை தேடி அடைய முயற்சி செய்யுங்கள். இறுதி பத்திலே ஒற்றைப்படை இரவிலே 21ஆம் இரவு, 23ஆம் இரவு வர இருக்கிறது, 25ஆம் இரவு, 27ஆம் இரவு, 29ஆம் இரவும் இருக்கலாம். எனவே இறுதிப்பத்தில் சில அமல்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய 83 வருடங்களுக்கு மேற்பட்ட 1000 மாதங்களை விட, லைலத்துல் கத்ர் இல்லாத 1000 மாதங்களை விட சிறந்த அந்த இரவை நாம் இன்ஷா அல்லாஹ் அடையலாம். அதில் முதலாவது கண்ணியமான இறுதிப்பத்திலே நரக விடுதலையுடைய 10. நரக வாசல்கள் மூடப்பட்ட ஒரு மாதம், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்ட ஒரு மாதம். எனவே நரகத்துடைய காற்று கூட வாடை கூட நமக்கு படாமல் சொர்க்கம் நுழைவதுதான் உன்னதமான பாக்கியம். அன்பானவர்கள், நம்மால் தாங்க முடியாது. தோள்கள் கருகும் பொழுது அல்லாஹ் புதிய தோள்களை குல்லமா நதி ஜுலுதும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா. தோல் கருகினால், நெருப்பிலே அப்படி கருகினால் புதிய தோள்களை நாம் உருவாக்குவோம், அவர்கள் தண்டனையை அனுபவிப்பதற்காக என்று சொல்கிறான். அல்லாஹ் அந்த நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. மகரிபுக்கு பின்னாலும் சுபோத் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹ் அஜிர்னா மினன் நார் 7 தடவைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். நாம் மோதி வர வேண்டும், சொர்க்கத்தை கேட்க வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அந்த அமைப்பில் கண்ணியமான இறுதி பத்திலே அன்றாட அமல்களிலே நாம் பேணுதலாக இருப்பதோடு விசேஷமாக இறுதி பத்திலே யாத்திகாஃபுடைய அமல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் காட்டித்தரப்பட்டிருக்கிறது. யாத்திகாஃப் இருப்பவர் தன்னுடைய பாவக்கரைகளை, பாவச் சுமைகளை யாத்திகாஃப் வைக்கிறார். அல்லாஹ்வுக்கு முன்னால் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியாகிறார், தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறார். ஆண்கள் மஸ்ஜிதிலே, பெண்கள் வீட்டில் ஒரு இடத்தை ஒதுக்கி யாத்திகாஃபுடைய நியத்தோடு ஓய்வு நேரங்களை அந்த நியத்தோடு யாத்திகாஃபுடைய அமலில் ஈடுபடலாம். வேலை வெட்டிகளை சுருக்கமாக சீக்கிரமாக முடித்துவிட்டு பெண்களும் வீட்டிலே தொழுகை அறையிலே அல்லது தொழுகைக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்திலே யாத்திகாஃபுடைய ஒரு அமலை செய்வதற்கும் இமாம்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களும் யாத்திகாஃப் இருந்து நமக்கு அந்த வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, யாத்திகாஃப் தன்னுடைய இடத்துல தனிப்பட வைத்து தன்னுடைய முழு தொடர்பையும் அல்லாஹ்வின் பக்கம் செலுத்தி அல்லாஹ்வோடு பச்சாதாபப்பட்டு அல்லாஹ்வோடு உரையாடி துஆக்களில், குர்ஆன் திலாவத்தில், இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு அந்த யாத்திகாஃப் என்ற அமலையும் இந்த இறுதிப்பத்திலே நாம் செய்து கொள்வோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் 10 நாட்கள் யாத்திகாஃப் இருந்தார்கள். கடைசியாக சந்தித்த இறுதி ரமலானிலே, ஆயுள்ள இறுதி ரமலானிலே 20 நாட்கள் யாத்திகாஃப் இருந்தார்கள். அதற்கு பின்னால் அந்த அமலை மனைவிமார்கள் தொடர்ந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றன. எனவே அந்த அமலிலும் கவனம் செலுத்துவோம். அதே போன்று கண்ணியமானவர்களே, இறுதி பத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டிய இன்னும் ஒரு பகுதி தான் இரா வணக்கம். இரவு முழுக்க இயன்றளவு அமல்களிலே, இபாதத்துகளிலே நாம் கழிப்பது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் காலத்திலே புரிந்து வந்த விசேஷமான அமல்கள் ஒன்றுதான் தஹஜ்ஜுடைய தொழுகை. வித்தர் என்ற பெயரில், கியாமுல்லைல் என்ற பெயர் நடைபெறும் அந்த தொழுகையில் நாம் கவனம் செலுத்துவது, நடுநிசி தொழுகை. அதன் மூலம் நான் இந்த லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை அடைவதற்கு நமக்கு உகந்ததாக இருக்கும். அந்த 11 ரக்காத்துகள், நீண்ட கியாம், நீண்ட ருக்கு, சுஜூத், அமைதியாக தொழப்படக்கூடிய அந்த தொழுகையிலே நாம் பங்கேற்பது முன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும், லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை விட சிறந்த அந்த இரவு 83 சொச்சம் வருடங்கள், 83 வருடங்கள் நாம் அமல் இபாதத் செய்கின்ற நன்மையை பெறக்கூடிய அந்த நாளில் தொழக்கூடிய தொழுகை 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த நாளில் கொடுக்கப்படக்கூடிய சதக்கா 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த நாளுடைய யாத்திகா 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல அமலுக்கும் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு கூலி நமக்கு கிடைக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு சன்மானம் வழங்கப்படுகின்ற ஒரு இரவை இந்த கியாமுல்லைல் தொழுகையின் மூலமும் நாம் அடைந்து கொள்ளலாம். பெண்களும் வீட்டிலே பெண்களுக்கென்று தொழுவிக்கப்படக்கூடிய இடங்கள் இருந்தால் மஹரம்களோடு சென்று பாதுகாப்பான சூழல் இருந்தால் போய் சென்று அங்கே தொழுவது, அல்லது வீடுகளிலே அப்படியான 11 ரக்காத் பிந்திய இரவிலே தூங்கி எழுந்து தொழுவதும் சிறந்ததாக இருக்கும். அப்படி நாங்கள் அந்த தொழுகையில் ஈடுபடுவதன் மூலம் அந்த அமலை நாம் அடைந்து கொள்ள, பாக்கியங்களை அடைந்து கொள்வதற்கு உகந்ததாக இருக்கும். அன்பானவர்களே, அதே போன்று இறுதிப்பத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டிய, செய்ய வேண்டிய அமல்களில் ஒன்றாக கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆன்கள் எந்த அளவு முடித்திருக்கிறோம்? 20 நாட்களை பெரும்பாலும் கடந்து விட்டோம். 2 பகுதிகளை நாம் முடித்து விட்டோம். இதுவரைக்கும் ஒரு குர்ஆனாவது முடிக்காதவர்கள் அந்த முடிக்க இருக்கின்ற எஞ்சிய குர்ஆன் ஜுசுக்களை ஓதி குர்ஆன் முடித்துக் கொள்வது. சென்ற முதல் பத்திலே ஒரு குர்ஆன், இரண்டாவது பத்தில் ஒரு குர்ஆன் முடித்தவர்கள் இந்த பத்திலே இன்னும் ஒரு குர்ஆனை முடித்துக் கொள்வது. முன்னைய இமாம்கள் 2 நாளைக்கு ஒரு குர்ஆன், ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன், 2 ரக்காத்துகளில் ஒரு குர்ஆன் என்று குர்ஆனுக்குரிய ஒரு மாதமாக இந்த ரமதானை அமைத்து கொண்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோடு ஓதி காட்டி குர்ஆனை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு ரமதானாக தன்னுடைய ரமதானை அமைத்திருக்கிறார்கள். கடைசி கட்டத்திலே 2 தடவைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் ஓதி காட்டப்பட்டது, நபி அவர்கள் ஓதி காட்டினார். எனவே குர்ஆனில் இருக்கின்ற அந்த லைப்பையும் நாம் விட்டுவிடாது குர்ஆனையும் சென்ற 2 பகுதிகளில் ஓதியதை விட அதிகமாக இந்த பத்திலே நாம் ஓதி இன்னும் இன்னும் அல்லாஹ்வுடைய கலாமை அதிகம் ஓதிய பட்டியலில் சேர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியமானவர்களே, எப்பொழுதுமே பிறருடைய தேவைகள், பிறருடைய பசி உணர்வுகளை, பிறருடைய கஷ்டங்களை புரிந்து நடப்பதற்கும் இந்த பகுதியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வீசும் காற்று போன்று கொடையாளியாக, பரோபகாரியாக செலவழித்த வாரி வழங்கிய வள்ளலுடைய ஒரு உம்மத்தாக, சமுதாயமாக நாம் இருக்கிறோம். எனவே ஏழைகள், அனாதைகள், விதவைகளுடைய தேவைகளிலும் நாம் கவனம் செலுத்துவது முன்னோர்களுடைய தன்மைதான். இன்னும் ஒருவர் இல்லாமல் இஃப்தார் செய்ய மாட்டார்கள், இன்னும் ஒருவர் இல்லாமல் சாப்பிட மாட்டார்கள். பிறருக்கு பங்கு வைத்து சாப்பிடக்கூடிய, பிறருடைய பசியை போக்கக்கூடிய, அப்படியான சதக்காவுடைய வாசல்களை அதிகம் திறக்கக்கூடிய சதக்கா தீய மரணங்களை விட்டு தடுக்கும், சதக்கா அழகான மௌத்தை தரும், சதக்கா கண்ணியமான அரசின் கீழே நிழல் பெற்று தரும், சதக்கா கபரின் உஷ்ணத்தை தடுக்கும், கபரின் உஷ்ணத்தை தடுக்கும். எனவே குளிரூட்டப்பட்ட அறை போன்று நம்முடைய கபரை அமைத்து கொள்வதற்கு சதக்கா, தான தர்மங்கள்.
இரு நோன்பு முடிகின்ற பொழுது பெருநாளுடைய தினத்தை அண்மிக்கிறோம். எந்த ஏழைகளும் அனாதைகளும் விதவைகளும் வறுமை கோட்டில் வாழக்கூடியவர்களும் பெருநாளை கொண்டாட முடியாமல் தவிக்கக்கூடாது, தத்தளிக்கக்கூடாது, ஏங்கக்கூடாது. தன்னால் முடியுமான சுன்னத்தின் அடிப்படையிலே புத்தாடை அணிந்து அன்றைய தினம் ஏதோ அவர்களுக்கு வாய்க்கு ருசியான ஆகாரங்களை உண்டு அவர்களும் பெருநாள் கழிக்க வேண்டும். அதற்கும் நாம் முன்னேற்பாடுகளை இப்போதிருந்து செய்ய வேண்டும். அதே போன்று இறுதிப்பத்தை அடைந்து விட்டோம் கண்ணியமானவர்களே. நோன்பிலே ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் இன்னும் ஜக்காத்து கொடுக்காவிட்டால் அது ஆபத்தாக முடியும். அது மிக நமக்கு எதிர்காலத்திலே பொருளாதாரத்துக்கு ஒரு சிக்கலாக அது அமைந்துவிடும். ஏன்? ஜக்காத்தை கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஜக்காத் ஒரு பாதுகாப்பு. ஜக்காத் கொடுக்காத பணத்தை, அந்த ஜக்காத் கொடுக்காத பணம் ஏனைய பொருளாதாரத்தை அழித்துவிடும் என்ற ஹதீஸ் இருக்கிறது. கண்ணியமான மறுமையிலே இரும்பு துண்டுகளால் சூடு போடப்படும் என்ற எச்சரிக்கை இருக்கிறது. குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கின்றன. பாம்பாக மாற்றப்படும் என்ற எச்சரிக்கை இருக்கிறது. கழுத்திலே நெருப்பு மாலையாக கொழுவப்படும் என்றெல்லாம் எச்சரிக்கை வந்திருக்கிறது. ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து உலமாக்களுடைய வழிகாட்டலிலே இந்த ரமதானுடைய நாட்கள் காலங்கள் முடிய முன்னால் அந்த ஜக்காத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியமானவர்களே, செய்கின்ற அமல்களை பாதுகாக்க வேண்டும். இறுதிக்கட்டத்தை அடைகின்ற பொழுது சில வேளை ரமதானுடைய மகத்துவங்கள் நம்ம உள்ளத்திலே சில வேளை ஈமானுடைய பலகீனத்தினால் குறையலாம். இல்லை, மகத்துவம் கூட வேண்டும். இன்னும் இன்னும் ரமதானுடைய மாண்பும் மரியாதையும் நம்முடைய உள்ளத்திலே பெருக வேண்டும். இன்னும் இன்னும் அது ரமதானை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வீதாசாரம் அதிகரிக்க வேண்டும். எனவே ஆரம்ப கட்டத்தில் இந்த சுறுசுறுப்பும் உற்சாகமும் இங்கே குறைந்து விடக்கூடாது. நற்குணங்கள் மூலம் நம்முடைய அமல்களை பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பு அரண். வயலுக்கு எப்படி வேலி கட்டுகிறோமோ, அதே போன்று தோட்டத்துக்கு எப்படி மதில் கட்டுகிறோமோ, அதே போன்று கண்ணியமானவர்களே நம்முடைய அமலுடைய பாதுகாப்பு நம்முடைய நற்குணங்கள். குணம் கெட்டுப்போகின்ற பொழுது நன்மைகள் அழியும். மனித உரிமைகளிலே பேணுதலாக இருக்க வேண்டும். மனித உரிமைகளில் நாம் குறைபாடு செய்கின்ற பொழுது, பிறரை பற்றி புறம் பேசுகின்ற பொழுது, பிறரை பற்றி கோல்மூட்டுகின்ற பொழுது, பிறருடைய பொருட்களை அபகரிக்கின்ற பொழுது, பிறருடைய மானங்களை போக்குகின்ற பொழுது, பிறரை அநியாயமாக அடிக்கின்ற பொழுது, ஏசுகின்ற பொழுது, பிறரோடு முறைகேடாக நடக்கின்ற பொழுது நம்முடைய நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்கிறோம். நன்மைகள் இல்லாவிட்டால் அவருடைய பாவங்களை சுமப்பதற்கு நேரிடும். எனவே குணங்கள், மன்னிப்பு மனப்பான்மை, பொறுமை, விட்டுக்கொடுப்பு, சகிப்புத்தன்மை, பிறரை மதிக்கின்ற பண்பு, பிறருடைய குறைகளை மறைக்கின்ற பண்பு, இதற்கெல்லாம் அல்லாஹ் சிறந்த வெகுமதிகளை வைத்திருக்கிறான். பிறருடைய குறையை மறைத்தால், இம்மையில் மறைத்தால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் மறைப்பான். பிறருடைய குறையை இங்கு வெளிப்படுத்தினால் இம்மையிலும் மறுமையிலும் வீட்டுக்குள் இருந்தால் நம்முடைய குறைகள் எல்லாம் வெளிப்படுத்தி விடுவான். எனவே அஹ்லாக்கின் மூலம் செய்த அமல்களை, பிடித்த நோன்புகளை, கொடுத்த சதக்காவுடைய நன்மைகளை, ஓதிய குர்ஆனுடைய நன்மைகளை, செய்த திக்ருகளுடைய, ஓதிய சலவாத்துக்களுடைய, இஸ்திக்ஃபாருடைய நன்மைகளை பாதுகாக்க வேண்டும்.
குணம். ஒரு சில வார்த்தைகளை நன்மைகள் அழிந்துவிடும், ஒரு சில நடவடிக்கைகளை நன்மைகள் அழிந்துவிடும். ஆரம்ப கட்டத்திலே உலமாக்கள் பேச நாம் கேட்டிருப்போம், யாராவது சண்டை சச்சரவுக்கு வந்தாலும் நான் நோம்பாளி, நான் பொறுமை காக்க விரும்புகிறேன் என்று பொறுமை காக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த கட்டத்திலே அந்நன்மைகளை பாதுகாப்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. பாவங்கள் மூலம் அந்த ரமதானை கொச்சைப்படுத்த சில வேளை கடைசி காலம் வரும்பொழுது ரமதானுடைய மகத்துவம் எடுபட்டு வளமை போன்று தவறுகளில் ஈடுபடக்கூடிய சுபாவம் நம்மளே ஏற்பட்டு விடக்கூடாது, ஷைத்தான் நம்மை கெடுத்து விடக்கூடாது. எனவே இந்த இறுதி பத்திலே சொல்லப்பட்ட அமல்களிலே கவனம் செலுத்துவோம். சொல்லப்பட்ட அமல்களிலே கவனம் செலுத்தி குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளை கொஞ்சம் ஆரம்ப நேரங்களிலே தூங்கி எழுந்து உறங்கி எழுந்து தராவி தொழுவோம். அதுக்கு பின்னால் கொஞ்சம் ஓய்வெடுத்து விட்டு தூங்கி எழுந்து சஹர் வரைக்கும் இபாதத்தில் ஈடுபடுவோம். சொல்லப்பட்ட அந்த தொழுகையில் ஈடுபடுவோம், யாத்திகாஃபில் ஈடுபடுவோம், குர்ஆன் திலாவத்தில் ஈடுபடுவோம், தியானத்தில் ஈடுபடுவோம், அல்லாஹ்வோடு உரையாடுவோம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவோம், கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்திலே அழுவோம், தேவைகளை அல்லாஹ்விடத்திலே சுஜூதிலே வீழ்ந்து கேட்போம், மனமுடைந்து உருகி அல்லாஹ்விடம் பச்சாதாபப்பட ஏதோ ஒரு அமைப்பிலே அந்த இரவை நல்ல காரியங்களை விழிக்க வேண்டும். விளையாட்டுகளில் விழிப்பதல்ல, களியாட்டங்களில் விழிப்பதல்ல, வீணான இடங்களில் விழிப்பதல்ல, வீணான பேச்சுக்களை பேசிக்கொண்டு இரவு விழிப்பதல்ல அங்கு அமல். இரவு விழிப்பது ஒரு நல்ல அமலில் இருக்க வேண்டும், அல்லாஹ் சந்தோஷப்படுகின்ற ஒரு அமலில் இருக்க வேண்டும். எனவே இரவு விழித்து லைலத்துல் கத்ருடைய அந்த மகத்துவத்தை விளங்கி புரிந்து 1000 மாதங்கள் 83.25 வருடங்கள் நம்முடைய ஆயுளே அந்த அளவு இருக்குமா என்பது கேள்விக்குறி, அந்த அளவு வாழ்வோமா என்பது கேள்விக்குறி. எனவே ஓர் இரவிலே 83.25 வருடங்கள் அமல் செய்கின்ற பாக்கியத்தை அடைய வேண்டுமா? இறுதிப்பத்தை பயன்படுத்துவோம். இறுதிப்பத்தை பயன்படுத்தி நம்முடைய புறத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றிலும் சீரும் சிறப்புமாக ஈடுபடுவோம். கபூலியத்தை அல்லாஹ்விடம் கேட்போம். ரப்பன தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், என்னிடத்தில் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பன தகப்பல் மின்னா, ரப்பன தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் என்ற துவாவை அதிகம் ஓதுவோம். காபத்துல்லாவை கட்டி முடித்தோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது. முன்னோர்கள் 6 மாதங்கள் ரமதான் முடிந்த 6 மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை அங்கீகாரத்தை கேட்பார்கள். எனவே அமல்களை ஏற்றுக்கொள்ளுமாறும் அல்லாஹ்விடம் கேட்போம். குறைபாடுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ்விடம் கெஞ்சி துவா கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறுதி பத்தை அல்லாஹ் விரும்புகின்ற பத்தாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த இறுதி பத்தாக, சஹாபாக்கள் இறை நேசர்கள் நமக்கு வழிகாட்டிய இறுதி பத்தாக அமைத்து கொள்வதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.